2025 நவம்பர் 13. கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதே. நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். எபேசியர் 4:26. நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணியக்கடவது. எபேசியர் 4:26 என்னும் வசனத்தில் சிலர் தாங்கள் கோபத்தை பேணி வளர்க்கும்படியான ஒரு சாக்குப்போக்கினை கண்டுபிடிக்கின்றனர். கோபம் கொண்டு பாவம் செய்யாதிருக்க விரும்புகிறவன் பாவத்தின் மீதேயன்றி வேறொன்றின் மேலும் கோபம் கொள்ளக்கூடாது என்று இதை ஒரு தேவ மனிதன் சரியாக வியாக்கியானப்படுத்துகிறார். சில கிறிஸ்தவர்கள் தங்கள் கோபத்தை நீதியான வைராக்கியம் என்று அழைத்துக்கொண்டு தங்களை தாங்களே நீதிகரித்துக் கொள்கின்றனர். வேதவசனத்தின்படி நீதியான வைராக்கியம் என்பது தேவனுக்காக ஒரு கடும் வைராக்கியம் கொள்ளுதலை குறிக்கிறது. அது ஒருவர் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படும்போது வெளிப்படுத்தப்படுவதாகும். உதாரணமாக, அப்போஸ்தலனாகிய பவுல் பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவனாய் அவனை உற்றுப் பார்த்து, எல்லா கபடமும் எல்லா பொல்லாங்கும் நிறைந்தவனே, பிசாசின் மகனே, நீதிக்கெல்லாம் பகைஞனே, கர்த்தருடைய செம்மையான வழிகளை புரட்டுவதில் ஓயமாட்டாயோ என்று கேட்டார். அப்போஸ்தலர் 13:9-10. சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணியக்கடவது. ஒருவன் சூரியன் அஸ்தமிக்கும் வரை கோபத்துடன் ஆத்திரத்துடன் இருப்பதற்கு வேதாகமம் தனக்கு அளிக்கும் அனுமதியாக இதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. கர்த்தர் சூரியன் அஸ்தமிக்க முன் வரக்கூடும். அப்பொழுது அவன் கைவிடப்பட்டு போகக்கூடும். தன்னுடைய நிதானத்தை இழந்து கோபத்தின் மூலம் ஒரு தேவப்பிள்ளை தன்னுடைய ஜீவியத்தில் மெய்யான ஒளியாகிய நீதியின் சூரியன் அஸ்தமிப்பதற்கும் அதன் மூலம் ஆவிக்குரிய அந்தகாரம் தனக்குள் கொண்டு வரப்படுவதற்கும் இடமளிக்கிறான். ஆகவே கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு. சங்கீதம் 37:8. சாந்த குணம் கோபத்துக்கு எதிரானது ஆகும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று கர்த்தராகிய இயேசு கூறுகிறார். மத்தேயு 28:29. கர்த்தருடைய சாந்த குணத்திலே இளைப்பாருங்கள். கசப்பு, ஆத்திரம், கோபம் ஆகியவற்றினால் கொதிப்படைய வேண்டாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.